வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் இடுகுறி பெயர், காரண பெயர் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உலகத்தில் பெயர்கள் எல்லாமே பொதுவாக இரண்டு வகைக்குள்ளே அடங்கும். ஒன்று இடுகுறி பெயராக இருக்கும் அல்லது காரண பெயராக இருக்கும். இடுகுறி பெயர்னா என்ன, காரண பெயர்னா என்ன, அதன் வகைகள் என்னன்னு இந்த வகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். இடுகுறி பெயர் என்றால் என்ன? காரணம் அறிய முடியாதபடி நம் முன்னோர்கள் இட்டு வழங்கிய குறிப்பெயர்கள் இடுகுறி பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு கல், மண், மரம், நீர். இடுகுறி என்றால் முன்னோர் இட்ட குறி. கல்லுக்கு பொருள் தெரியல, மண் என்றால் என்ன காரணம் தெரியல, மரம் என்றால் என்ன காரணம் தெரியல, நீர் என்றால் என்ன காரணம் தெரியல. ஆனால் நம் முன்னோர்கள் இந்த இந்த பெயர்களில் சொன்னதை நாமும் வழி வழியாக கடைபிடிச்சிட்டு வரோம். அதனால் முன்னோர்கள் இட்ட குறிப்பெயர்களைத்தான் நாம் இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்னு பார்த்தா நன்னூல் நூற்பா பாருங்க. இடுகுறி காரண பெயர் பொது சிறப்பின அப்படிங்கிற இந்த சொல்லிலிருந்து பொது பெயர், சிறப்பு பெயர் என இரண்டு வகைப்படும்னு சொல்லுது. அப்ப இடுகுறி பெயர் இரண்டு வகைப்படும். ஒன்று இடுகுறி பொது பெயர், மற்றொன்று இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொது பெயர் என்றால் என்ன? இடுகுறி பெயர் பொதுவாக அனைத்தையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, புத்தகம் அனைத்து புத்தகங்களையும் குறிக்கும். புத்தகம் என்பதற்கு பொருள் இல்லை, அது ஒரு இடுகுறி பெயர். அந்த புத்தகம் அனைத்து புத்தகங்களையும் குறிக்கும். விலங்கு, விலங்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு பொருள் இல்லை, அனைத்து விலங்குகளையும் குறிக்கும். அப்போ ஒரு பெயர் அனைத்திற்கும் பொதுவாக வந்ததுன்னா அதை இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, இடுகுறி சிறப்பு பெயர் என்றால் என்ன? இடுகுறி பெயரில் சிறப்பாக ஒன்றை குறிப்பதைத்தான் நாம இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, புத்தகம் என்பது பொது பெயர், தமிழ் புத்தகம் என்பது புத்தகங்கள்ல தமிழ் புத்தகத்தை மட்டும் குறிப்பிடுறதுனால இது இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, விலங்கு என்பது பொது பெயர், விலங்குகள்ல யானையை குறிப்பிடுறோம். அப்ப யானை என்பது இடுகுறியில் சிறப்பு பெயர். அவ்வாறு பொதுவான ஒன்றை சிறப்பித்து சொல்வதனால இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்றோம். தமிழ்ல இடுகுறி பெயர்கள் மிகவும் குறைவு, தமிழில் காரண பெயர்கள் அதிகம். இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் இடுகுறி பெயர்களில் பொது பெயராகவும் சிறப்பு பெயராகவும் வரக்கூடிய சிலவற்றை எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். கல் வந்து இடுகுறி பொது பெயர். சிறப்பு பெயரில் எதெல்லாம் சொல்லலாம்? செங்கல் என்பது செங்கல்லை மட்டும் குறிக்கும். உப்புக்கல் என்பது கல்லில் உப்புக்கல்லை மட்டும் குறிக்கும். வைரக்கல் எடுத்துக்கோங்க, வைரத்தில் கல்லில் வைரக்கல்லை மட்டும் குறிக்கும். அப்போ கல் என்பது பொது பெயர், செங்கல், உப்புக்கல், வைரக்கல் எல்லாம் இடுகுறியில சிறப்பு பெயர்கள். அடுத்தது பாருங்க, மரம். மரம் பொதுவாக அனைத்து மரங்களையும் குறிக்கும். குறிப்பிட்டு தென்னை மரத்தையும் மாமரத்தையும் குறிக்கிறதுனால இடுகுறியில இது சிறப்பு பெயராகுது. அடுத்தது பாருங்க, நீர்.
தண்ணீர் இல்லையா, நீர் அனைத்து நீர்களையும் நீர்னு பொதுவாக சொல்லுவோம். ஆனால் குடிக்கக்கூடிய நீர் உப்பு நீர்னு சிறப்பித்து சொல்றதுனால குடிநீர் உப்பு நீர் சிறப்பு இடுகுறி பெயர்களாகுது. மண் பொதுவாக இருக்கிற அனைத்தையும் மண்ணுன்னு சொல்லுவோம். ஆனால் ஆற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய மண்ணை ஆற்று மண்ணும், கிணற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய மண்ணை கிணற்று மண்ணும் சொல்றதுனால இது இடுகுறி சிறப்பு பெயர். தரை பொதுவாக எல்லா கீழே தரையோடு இருக்கிறத தரைன்னு சொல்லுவோம். மண் தரை, மண்ணில் இருக்கிறதை மண் தரைனும், புல் வளர்ந்து தரையா இருக்கிறத புல் தரைன்னு சொல்றதுனால இதை இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, பந்து இடுகுறி பொது பெயர், எல்லா வகையான பந்துகளையும் சொல்லும். ஆனா சிறப்பு பெயர்ல பாருங்க, கைப்பந்து, கையில் வைத்து விளையாடக்கூடிய பந்து கைப்பந்து, இறகு பந்து, இறகுகளால் தயாரிக்கப்பட்ட பந்து இறகு பந்து. இப்படி இடுகுறி பொது பெயரும் இரு இடுகுறி சிறப்பு பெயரும் இருக்கு. அடுத்ததா காரண பெயர் என்றால் என்ன? ஏதேனும் ஒரு காரணம் கருதி ஒரு பொருளுக்கு ஏற்பட்ட பெயர் தான் காரண பெயர்னு சொல்றோம். அதாவது ஒரு காரணம் அதுக்கு இருக்கும், அதனால அதற்கு அந்த பெயர் வந்திருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, பறவை, அணி, வளையல், நாற்காலி இவைகளெல்லாம் ஒரு காரணத்தினால இந்த பெயர்கள் ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்னு பார்க்கலாம். பெயர் பறவை, காரணம் என்ன? பறந்து செல்வதால் பறவை. அணி, அணிந்து கொள்வதால் இதற்கு அணின்னு பேரு. வளையல், வளைந்து இருப்பதால் வளையல்னு பேரு. நாற்காலி, நான்கு கால்களை உடையதால் இதற்கு நாற்காலி என்று பெயர். இவ்வாறு ஏதேனும் ஒரு காரணம் கருதி ஒரு பொருளுக்கு ஏற்பட்ட பெயரைத்தான் நாம காரண பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததான் காரண பெயர் எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா, காரண பெயர் இரண்டு வகைப்படும். இடுகுறி பெயர் போலவே காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொதுப்பெயர் என்றால் என்ன? ஏதேனும் ஒரு காரணம் கருதி குறிப்பிட்ட பெயர் பொதுவாக அனைத்தையும் குறிப்பது. அதாவது வளையல் அப்படின்னா வளைந்து இருந்து அணியக்கூடிய எல்லாவற்றையுமே நம்ம வளையல்னு சொல்லுவோம். பறவை, பறந்து செல்லும் அனைத்தையுமே நாம பறவைன்னு சொல்லுவோம். அப்போ பறவைகள் பறந்து செல்லும் அனைத்தையும் குறிக்கும். வளையல் வளைந்திருக்கும் அனைத்தையும் குறிக்கும். சரியா? காரண சிறப்பு பெயர் என்றால் என்னன்னா, காரண பெயர் சிறப்பாக ஒன்றை குறிப்பிடும், அதைத்தான் நாம காரண சிறப்பு பெயர்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, வளைந்திருக்கும் வளையல்னு சொன்னதை தங்க வளையல்னு சொல்றோம். அந்த வளையல் தங்கத்தால் செய்யப்பட்டது. அப்ப இது காரண சிறப்பு பெயர் ஆகுது. மயில், பறந்து செல்வ அனைத்தும் பறவைகள்னு சொல்றோம். அது மயிலும் பறந்து செல்லும். அப்ப குறிப்பிட்டு மயிலை சொல்றதுனால இங்கு பறவை காரண சிறப்பு பெயர் ஆகுது. மயில் காரண சிறப்பு பறவை ஆகுது.
அடுத்ததா காரண பொதுப்பெயருக்கும் காரண சிறப்பு பெயரும் சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். அணிந்து கொள்வதால் அணி, அது சிறப்பு பெயர் எப்படி ஆகுது பாருங்க. காதில் அணிவதால் காதணி, கழுத்தில் அணிவதால் கழுத்தணி, காலில் அணிவதால் காலணி. அப்ப அணிந்து கொள்ளும் எல்லாவற்றையும் அணின்னு சொல்றோம். குறிப்பிட்டு சொல்றதுனால இது காரண சிறப்பு பெயர் ஆகுது. அடுத்தது பாருங்க, வெட்டி. வெட்டி எடுக்கிறதுனால இதற்கு வெட்டின்னு பேரு. மண்ணை வெட்டி எடுக்கிறதுனால மண் வெட்டின்னு சொல்றோம். நகத்தை வெட்டி எடுக்கிறதுனால நகை வெட்டின்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, நாற்காலி. நான்கு கால்களை உடைய நாற்காலிய சொல்றோம். பிரம்பு நாற்காலி, பிரம்புங்கிற தாவரத்தினால செஞ்சதுனால பிரம்பு நாற்காலின்னு சொல்றோம். நெகிழி நாற்காலி, நெகிழியினால் செய்யப்பட்டதுனால நெகிழி நாற்காலின்னு சொல்றோம். வளையல், வளைந்திருப்பதனால் வளையல்னு சொல்றோம். அது தங்கத்தில் செஞ்சா தங்க வளையல், கண்ணாடியில் செய்யப்பட்டதா இருந்தால் கண்ணாடி வளையல்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, பறவை. பறந்து செல்லும் அனைத்தையும் பறவைகள்னு சொல்றோம். ஆனா குறிப்பிட்டு மீனை கொத்துவதால் மீன் கொத்தி பறவைன்னு சொல்றோம். மரத்தை கொத்துவதால் அதை மரம் கொத்தி பறவைன்னு சொல்றோம். நடிகன், நடிப்பதால் அவனுக்கு நடிகன்னு பேரு. மேடையில் நடிப்பதால் மேடை நடிகன்னு சொல்றோம். திரைப்படத்துல நடிக்கிறதுனால திரைப்பட நடிகன்னு சொல்றோம். இப்படி காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர்கள் வரும். அடுத்ததா காரண இடுகுறி பெயர் என்றால் என்ன? இப்போ காரண பெயர் பார்த்தோம், இடுகுறி பெயர் பார்த்தோம், அதனுடைய பொதுப்பெயர்கள் சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். இது என்ன காரண இடுகுறி பெயர் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். காரண இடுகுறி பெயர் என்றால் என்னன்னா, ஏதேனும் ஒரு வகையில் காரணம் தெரிந்தும் மற்றொரு வகையில் காரணம் தெரியாமலும் உள்ள பெயர்களைத்தான் காரண இடுகுறி பெயர்கள்னு சொல்லுவோம். எடுத்து ப எடுத்துக்காட்டு பாருங்க, காற்றாடி. ஏன் இதற்கு காற்றாடின்னு காரண பெயர் வந்ததுன்னா, காற்றில் ஆடுவதால் இதை காற்றாடின்னு சொல்றோம். சரியா? ஆனா மரம் புயல் காற்றில் ஆடும் இல்லையா? கொடி காற்றில் ஆடும், துணிகள் காற்றில் ஆடும். அப்ப ஏன் மரம், கொடி, துணி இவைகளெல்லாம் நாம காற்றாடின்னு சொல்ல? ஒன்றுக்கு காரணம் தெரியுது, காற்றில் ஆடுறதுனால காற்றாடின்னு சொல்றோம். ஏன் ஆனா மரங்கள் ஆடினாலோ கொடி ஆடினாலோ துணி ஆடினாலோ நாம் சொல்றது இல்லை. இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா காரண இடுகுறி பெயர்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, நாற்காலி. இப்பதான் சொன்னேன் நான்கு கால்களை உடையது நாற்காலி. இங்க காரண இடுகுறி பெயர்ல சொல்றீங்கன்னு குழப்பம் வேண்டாம். நாற்காலி கவனிங்க, நான்கு கால்களை உடையதால் நாற்காலின்னு சொல்றோம். கட்டிலுக்கு நான்கு கால்கள் இருக்கு, பூனைக்கு நான்கு கால்கள் இருக்கு, மாட்டுக்கு நான்கு கால்கள் இருக்கு. ஆனா இவைகளை எல்லாம் ஏன் நாற்காலின்னு சொல்றதுல? அமரக்கூடிய ஒன்றை, இருக்கையை மட்டும்தான் நாம் இந்த இடத்துல நாற்காலின்னு சொல்றோம். அப்போ ஒரு வகையில பொருள் தெரியுது, ஒரு வகையில காரணம் தெரியல. இதனாலதான் இதை காரண இடுகுறி பெயர்னு சொல்றோம்.
அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, முக்கண்ணன். மூன்று கண்களை உடையதால முக்கண்ணன் இதற்கு காரண பெயர் வந்தது. ஆனா மூன்று கண்கள் இருக்கிற எல்லாவற்றுக்குமே முக்கண் அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது. சிவபெருமானை மட்டுமே இது குறிக்குது. அதனாலதான் இத காரண இடுகுறி பெயர் அப்படிங்கிற வகைப்பாட்டுக்குள்ள சொல்றாங்க. இந்த வகுப்புல இடுகுறி பெயர், காரண பெயர், இடுகுறி காரண பொதுப்பெயர், சிறப்பு பெயர், காரண இடுகுறி பெயர், இது எல்லாவற்றையுமே நாம மிக தெளிவா பார்த்தோம். அடுத்த வகுப்புல மீண்டும் ஒரு இலக்கண வகுப்போடு சந்திப்போம். நன்றி.